வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் தென்னந்தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. பெரிய பட்ஜெட்னு உடனே வீடியோ பார்க்காம போயிடாதீங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பயனுள்ள பல தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் லொக்கேட் ஆயிருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுக்கு நியரஸ்டாக லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு என்ட்ரன்ஸ் இருக்குதுங்க. மேற்கு, வடக்கு, தெற்கு என மூணு என்ட்ரன்ஸ் இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறைங்க. அந்த தண்ணீர் பற்றாக்குறையை தீர்க்க இந்த லேண்டில் என்ன பண்ணியிருக்காங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா ஆறு கோடி லிட்டர் தண்ணீர் ஸ்டோரேஜ் ஆகுங்க. இந்த டேங்கோட அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபதுக்கு இரநூத்தி எழுபதுங்கிற அளவில் அறுபது அடி ஆழத்தில் இந்த டேங்க் அமைச்சிருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து வருடங்களுமே பிஏபி பாசனம் இருக்குதுங்க. பிஏபி பாசனம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் விட்டு ஒரு வருடம் வருங்க. ஆனால் இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வருடமே பாயக்கூடிய வசதி இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அனைத்து வருடங்களுமே இந்த டேங்கை ஃபில் பண்ணிடுறாங்க. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடிய காலங்களில் இந்த நீரை யூஸ் பண்ணிக்கிறாங்க. தொண்ணூறு ஏக்கர் தென்னந்தோப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் இதில் ஸ்டோர் பண்ணுறாங்க. தொண்ணூறு ஏக்கருக்கு ஆறு மாதம் தேவையான தண்ணீரை இந்த டேங்கில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் போது இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு சின்ன டேங்க் இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா காங்கிரீட் டேங்க் ரெண்டுங்க, தார்பாய் டேங்க் ஒன்றுங்க. இந்த டேங்க் பார்த்தீங்கன்னா தார்பாய் டேங்க, பத்து வருடம் கேரண்டி உள்ள தார்பாய்ங்க. இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம் லிட்டர் தண்ணீர் ஸ்டோரேஜ் ஆகுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா தார்பாய் டேங்க. தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தென்னை மரத்தோட கழிவுகளை பார்த்தீங்கன்னா அரைச்சி மரத்தை சுற்றியுமே போடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு ஈரத்தன்மை இருக்குதுங்க, களைகளும் முளைக்காமல் இருக்குங்க, மரத்துக்கு உரமாகவும் பயன்படுதுங்க. எந்த ரசாயன உரமோ கெமிக்கலோ இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா உபயோகிக்கிறது இல்லைங்க. நல்லா ஆர்கானிக்காக பண்ணுறாங்க. நம்ம எந்த அளவுக்கு ஆர்கானிக்காக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மண் வளமும் மனித வளமும் ஆரோக்கியமாக இருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ஏக்கர் தென்னந்தோப்பு சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா முப்பது வயது மரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மரம்ங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓனர் தங்குற மாதிரி வீடு ஒன்று இருக்குதுங்க, ஆர்சி வீடுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லேபர் தங்குற மாதிரிக்கு குவார்டர்ஸ் வீடு எல்லாமே இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா டிராக்டர் செட்டுங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா சீட் போட்டு லேபர்ஸ் தங்குற மாதிரி குவார்டர்ஸ் இருக்குதுங்க. லேபர்ஸ் தங்குறதுக்கு ஓட்டு வீடுங்க. மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் தங்குறதுக்கு வீடு அமைச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓனர் தங்குறதுக்கு ஒரு வீடுங்க. தென்னந்தோப்பில் அனைத்து இடங்களிலும் காரில் போகிற அளவுக்கு பாதை அமைச்சிருக்கிறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு கிணறு இருக்குதுங்க. நாற்பதுக்கு நாற்பது எழுபது அடி ஆழம் கொண்ட நாலு கிணறுங்க. இருபதுக்கு இருபத்தஞ்சில் மூணு கிணறுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எழுபது அடி ஆழம்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயது தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மரம் இருக்குதுங்க. முப்பது வயது தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருபத்தி ஆறு போர்வெல் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு போருங்க. ஆயிரம் அடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போருங்க. எட்நூறு அடியில் பார்த்தீங்கன்னா எட்டு போருங்க. ஏழ்நூறு அடியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு போருங்க. ஆறுநூறு அடியில் பார்த்தீங்கன்னா பத்து போருங்க. அனைத்துமே ரன்னிங் கண்டிஷனுங்க.
இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் இருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறு தென்னை மரம் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா காப்பு மரம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மரம்ங்க. கண்ணு மரம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு மரம் வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இபின்னு பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூறு ஹெச்பி ஃப்ரீ இபி இருக்குதுங்க. வாட்டர் மோட்டர் பார்த்துட்டிங்கன்னா பன்னெண்டு வாட்டர் மோட்டர் இருக்குதுங்க. இந்த லேண்டில் இன்னும் பல சிறப்பு அம்சங்கள் இருக்குதுங்க. அதெல்லாமே பார்க்கணுன்னா நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உனக்குன்னே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அதிலிருந்து நம்ம அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.